கெடு நினைப்பவன் பற்றி Babaji சொன்ன அதிரகசிய ஆன்மீக உண்மை. நமஸ்காரம் அன்பர்களே. இன்றைய இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் பேசப்போவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய ஒரு மிக ரகசியமான, மிக சக்தி வாய்ந்த பாபாஜியின் போதனை பற்றி. அது என்னவென்றால், கெடு நினைப்பவன் பிறரை அழிப்பதில்லை, தன்னையே மெதுவாக அழித்து கொண்டே இருப்பான். இந்த ஒரு வாக்கியத்தில் Babaji சொன்ன ஞானம் கடலளவு. அதை முழுவதும் நாம் ஒரு மணி நேரம் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இது வெறும் ஆன்மீகம் அல்ல. உன் மன வாழ்க்கை, குடும்பம், Karma, உன் எல்லா பிரச்சனைகளும் எப்படி உருவாகிறது, எப்படி சரியாகிறது, அனைத்தையும் புரிய வைக்கும் ஒரு அற்புதமான பயணம். செக்ஷன் ஒன், கெடு நினைப்பு என்றால் என்ன? Babaji சொல்வார், கெடு நினைப்பு என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு அதிர்வு. நமக்கு ஒரு நொடி கூட யாராவது நமக்கு கெடு நினைத்திருக்கிறார்கள் என்று தோன்றினாலே உள்ளம் சுருங்கும். அதுபோல் நாம் பிறருக்கு கெடு நினைக்கிற ஒவ்வொரு நொடியிலும் ஒரு Negative Vibration எங்கள் உடல் முழுவதும் பரவுகிறதே, அதுதான் எங்கள் வாழ்க்கையை பாதிக்கும். முதல் காரணம் கெடு நினைப்பு. மூன்று வகை. ஒன்று, மனத்தில் உருவாகும் கெடு. இரண்டு, வார்த்தையில் பிறக்கும் கெடு. மூன்று, செயலில் வெளியேறும் கெடு. Babaji சொல்வார், மூன்றிலும் மிக ஆபத்தானது மனத்தில் உருவாகும் கெடு. ஏன் தெரியுமா? ஏனெனில் அது உள்ளே நச்சாக சேமித்துக் கொள்ளப்படுகிறது. செக்ஷன் டூ, கெடு நினைப்பவன் தன்னை எப்படி அழித்துக் கொள்கிறான்? பாபாஜியின் பார்வையில் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. நீ கெடு நினைப்பவன் என்றால் என்ன நடக்கிறது? ஒன்று, அந்த நிமிஷத்திலே உன் ஆவுரா குறைகிறது. ஆன்மீகத்தில் ஆவுரா என்பது உன் உயிரின் ஒளி. கஷ்டப்பட்டு சம்பாதித்த அழகான வெள்ளை துணியை மெதுவாக கரைப்படுத்துவது போல ஒரு துர்நினைப்பு ஆவுராவை கரைப்பது. இரண்டு, உன் கர்மாதராசு உடனே டவுன் ஆகும். பயங்கரமான Karma செயலில் செய்கையில் பெரும்பாலும் வராது. ஆனால் நெகட்டிவ் டவுட்ல வந்துவிடும். மூன்று, உடல், மனம், வாழ்வில் நிழல் போல பிரச்சனைகள் வரும். Babaji சொன்னார், கெடு நினைப்பவன் தன் வாயிலை பிரச்சனைக்கு திறக்கிறான். அவன் வாழ்க்கை மெதுவாக இருளடைகிறது. இது கர்ஸ் இல்லை, இது சபம் இல்லை, இதுதானே தன்னை உருவாக்கிக் கொள்கிற கார்மிக் எஃபெக்ட். செக்ஷன் த்ரீ, கெடு நினைப்பு எப்படி திரும்பி வருது? பாபாஜியின் உலகில் ஒரு காஸ்மிக் லா இருக்கு. நீ விடும் அதிர்வு வட்டமிட்டே திரும்பும். உன்னால் அனுப்பப்படும் எந்த கெடு நினைப்பும் வானத்தின் வழியே சென்று மாற்றி திருப்பி அதே வேகத்தில் உன்னிடம் வந்து அடிக்கும். இதைதான் Babaji விப்ரஷன் ரிட்டர்ன் சைக்கிள் என்று அழைப்பார்.
நீ யாரை பற்றி கெடு நினைத்தாய்? அவன் வீழ்ச்சி பெறட்டும் என்பாயா? அவன் துன்பப்படட்டும் என்பாயா? அவனுக்கு லாஸ் வரட்டும் என்பாயா? அவை யாருக்கும் போகாது. அவை முதலில் உன் வாழ்க்கைக்கு வந்து சேரும். இந்த உலகத்திலே திரும்பாதது ஒன்றுமில்லை. அதிர்வும் ஆசீர்வாதமும் சாபமும். Section four. கெடு நினைப்பு எப்போது வருகின்றது? Babaji சொல்வார், கெடு நினைப்பு ஒரு மனிதனின் உண்மையான கேரக்டர் அல்ல, ஒரு சூழ்நிலையின் விளைவு. நாம் கெடு நினைப்பது கீழ்கண்ட நேரங்களில்தான். ஒன்று பொறாமை, இரண்டு கோபம், மூன்று தோல்வி உணர்வு, நான்கு அவமானம், ஐந்து சுயநல ஆசை, ஆறு பயம். இந்த நிலையில் மனம் உடனே நெகட்டிவ் மோடுக்கு போகிறது. அதுதான் கெடு நினைப்பாக வெளிப்படுகிறது. Section five. Babaji தரும் பரிகாரம். Babaji கெடு நினைத்தவர்களுக்கு மிக எளிமையான ஆனால் மிக வலிமையான நான்கு பரிகாரங்களை சொல்கிறார். ஒன்றுடனே ஒம் ஜெபம் நினைவில் கூட ஒம் மனதை ரீசெட் செய்யும். இரண்டு, அந்த நபருக்கு நன்மை வேண்டுதல் அவனுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் உன் கர்மத்தை உடனே தூய்மையாக்கும். மூன்று, நீர் குடித்து மூன்று ஆழ்ந்த மூச்சு மனம் காமாயிருக்கும். நாடு ஒரு நொடி அமைதியாக உள்குரலை கேட்பது உள்ளுணர்வு கெடு நினைப்பை தானாக கரைக்கும். Section six. கெடு நினைப்பு இல்லாத மனிதன் எப்படி இருக்கும்? பாபாஜியின் சீடர்கள் கூறியதாவது, பாபாஜியிடம் ஒருவரும் கெடுபிடியை உணரவில்லை. ஏன்? ஏனெனில் பிறருக்கான நன்மை நினைப்பு அவருடைய உயிரின் மூச்சு. அதை பின்பற்றும் மனிதன் பிரகாசமாக இருப்பான். நோய் குறையும், துன்பம் குறையும், மனக்கவலை மறையும், கர்மம் வேகமாக சுத்தமாகும். அத்தகைய மனிதன் தனியாக இருந்தாலும் ஆயிரம் தேவதைகளின் பாதுகாப்பில் இருப்பான். கன்க்ளூஷன். அன்பர்களே, கெடு நினைப்பை நீக்குவது ஒரு ஆன்மீக சடங்கு இல்லை. அது நம் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றும் ஒரு பொன்மொழி. பாபாஜியின் இறுதி வரி, பிறருக்கு நன்மை நினைப்பவன் தன்னைத்தான் உயர்வுபடுத்துகிறான். இதை இன்று மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஜாய் ஓம் கிரியா Babaji நமா.